அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரிய புதுமை, பிரம்மாண்டம், வெறித்தனமான சுவை.
அந்த மாதிரி இன்னைக்கு வெறித்தனமான வேற லெவல்ல ஒரு புதுமையான ஒரு ரெசிபி.
முன்னூறு லெக் பீஸ், நிறைய உருளைக்கிழங்கு, முட்டை,
இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து பிரம்மாண்டமா பொரிச்ச உருளைக்கிழங்கு சிக்கன் லாலிபாப் செய்ய போறோம்.
லாலிபாப் செய்ய போறோம் நாங்க. லக் இருக்கிறவங்க சாப்பிட வாங்க.
நம்ம சேனல் வாழ்த்து உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்களும் பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு பொரிச்ச உருளைக்கிழங்கு சிக்கன் லாலிபாப் செஞ்சு அசத்த போறோம்.
Right, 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 Polarai, right, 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 Polarai.
இஞ்சியும் பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் இஞ்சி அரைச்சுக்கிறேன்.
நான் பூண்டை அரைச்சுக்கிறேன்.
ரெண்டு பொண்ணும் புது பொண்ணா இருக்கு. இஞ்சி அரைக்க அம்மியில அரைக்க தெரியலையா, ஈத்து ஈத்து உருட்டி உருட்டி அரைக்க தெரியலையா, அதான் கொஞ்சம் எப்படி சொல்லி கொடுங்க அக்கா அப்படிங்கிறாங்க. அதுதான் சொல்லி கொடுக்க வந்திருக்கேன். ஆ அப்படிதான் கலை, அப்படிதான்.
அங்க படிச்சு பார்த்தா தெரியும்.
சுத்தி வாங்க, கையை பிடிச்சி சுத்தி வரலாமா?
அக்னி குண்டத்தை சுத்தி.
சிக்கனை வேக வைக்க பாத்திரம்,
உருளைக்கிழங்கு வேக வைக்க பாத்திரம்,
சிக்கனை வேக வைக்க உருளைக்கிழங்கு வேக வைக்க தண்ணி.
தண்ணி,
சிக்கன் வேக வைக்கிற தண்ணியில வெட்டி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பூண்டு, வெட்டி வச்ச வெங்காயம்,
வெட்டி வச்ச வெங்காயம், கல்ல உப்பு, மிளகு,
சிக்கன் லெக் பீஸ சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். ஏ வா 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 வா. மிளகு நுணுக்கிக்கலாம்.
கொஞ்சம் இங்க பாருமா.
சிக்கன் நல்லா வெந்துருச்சு, எடுத்து ஆற வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, எடுத்து ஆற வச்சுக்கலாம். என்னன்னு தெரியல, முட்டி போடா.
பாரு, ஃபோன் பண்றான். அவன் செய்யவே மாட்டான்.
அது ஃப்ரிட்ஜில் வச்சிரு.
இதெல்லாம் எப்ப பார்த்தாவ?
என்ன இருக்குமா போச்சு? வீட்டுக்கே போயிட்டு கொண்டு.
என்ன இன்னைக்கு வில்லேஜ் பேபிஸ்ல வந்து புதுமுகமா இருக்குதுன்னு பாக்குறீங்களா? இவங்க வந்து புது பொண்ணு, நம்ம குரூப்ல வந்து புதுசா ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்க நினைக்கலாம் ஒரு ஒரு வீடியோல புதுசு புதுசா ஆள் வராங்கன்னு நினைக்கலாம். நம்ம எப்போதும் சொல்றது அதுதான், நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே எப்போதும் புதுமையான ரெசிபியும் கூட. அதே மாதிரி புதுசு புதுசா ஆளும் வருவாங்க. வரவங்க வந்து தொடர்ந்து பயணிப்பாங்களா இல்லையாங்கிறது அவங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. கண்டிப்பா இவங்க பேர் சத்யா. இவங்க தொடர்ந்து நம்ம குரூப்ல வந்து பயணம் பண்ணுவாங்க. புது பொண்ணுன்னு சொன்னது எங்க குடும்பத்துல புதுசா கல்யாணம் ஆயிட்டு வந்திருக்காங்க. என்னோட தம்பியோட வைஃப் தான் அவங்க. அவங்க பேர் சத்யா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சத்யா. நான் Village Babys குடும்பத்தில் புதுசாக இணைஞ்சிருக்கேன். உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் தொடர்ந்து எனக்கு கொடுங்க.
இனிமேல் வில்லேஜ் பேபிஸில் வந்து புதுசு புதுசாக ஆள் வரும், புதுசு புதுசாக வீடியோவும் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு இருப்போங்க.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே புதுசுங்கடா புதுசு.
புதுசுங்கடா புதுசு. சிக்கன் வேக வச்சு உதுத்து ரெடியா இருக்கு. உருளைக்கிழங்கு மசிச்சு ரெடியா இருக்கு.
லெக் எலும்பு ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
இப்போ பொட்டேட்டோ சிக்கன் லாலிபாப் செய்ய எல்லா பொருளும் கலந்துக்க போறோம்.
உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நடுவுல கும்பிட்டா.
அடுத்தது தனி மிளகாய் தூள். அம்மியில அரைச்சா இஞ்சி விழுது,
பூண்டு விழுது,
மைதா மாவு,
அம்மியில அரைச்சா மிளகாய் தூள், தூளுப்பு,
சீஸ்,
மிக்சர்.
எலும்பு
புண்டு விழுந்துரும்.
வட்டல் மல்லிகை அட்டன் பண்ணிக்க.
மணி எத்தனை ஆகுது?
அட்டன் பண்ணிக்க.
உருளைக்கிழங்கு சிக்கன் லாலிபாப் செய்ய பாக்குறோம். சுத்தமான கடலெண்ணெய். லாலிபாப்பை மைதா மாவுல பரட்டி எடுத்துக்கலாம். முட்டையெல்லாம் நினைச்சு எடுத்துக்கலாம். ரசக்கு தூள் எல்லாம் பரட்டி எடுத்துக்கலாம். லாலிபாப்பை எண்ணெயில பொரிச்சுக்கலாம்.
பூனை என்னைக்கு அடி வாங்க போகுது?
ஊரே மணமணக்க, வீடே கமகமக்க, உருளைக்கிழங்கு சிக்கன் லாலிபாப் ரெடி.
சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு சிக்கன் லாலிபாப் அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
இன்னைக்கு நாங்கள் புதுமையாக ட்ரை பண்ணியிருக்கோம் பொட்டேட்டோ சிக்கன் லாலிபாப். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்குது, அருமையாக இருக்குது.
நான் இன்ன வரையும் சிக்கன் லாலிபாப் தான் சாப்பிட்டிருக்கேன். புதுவிதமா உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சது சூப்பரா இருக்கு. நீங்களும் உங்க வீட்ல இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
லாலிபப்ல சீஸ் கலந்து சாப்பிடுறதுனால டேஸ்ட் பீஸா மாதிரி இருக்கு.
நாங்களே செஞ்ச உருளைக்கிழங்கு சிக்கன் லாலிபாப் சுவையோ சுவை.
சுவையோ சுவை.